ஓம்.
வணக்கம் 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 வணக்கம். என் பெயர் White and White line Nallappan Neelkanta Siva Muneeswar arulvaakku சித்தர். மூவாயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு மேலே திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்து கும்பாபிஷேகம் பண்ண ஜோதி நான். வெற்றி மீது வெற்றி பெற செய்து தான் ஜோதிடமே. பிறந்தது முதல் கஷ்டமா, திருமணமானது கஷ்டமா, பதவி புகழ் தொழில் செல்வத்தை இழந்து விட்டீர்களா, சொத்து பத்துகளை இழந்து விட்டீர்களா, மற்றவர்கள் வியக்கும் அளவுக்கு வெகு விரைவில் அதிர்ஷ்டம் அடைய வேண்டுமா? நிச்சயமா என்ன ஒரு முறை சந்திங்க. இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும். காலத்தை நேரத்தை வீணாக கழிக்காதீங்க. துன்பத்திற்கான தோஷங்கள் பல உண்டு. தோஷங்களே துன்பத்துக்கு காரணம். என்னென்ன தோஷங்கள் நல்லா கவனிங்க. நவகிரக தோஷம், அதாவது தேவ தோஷம், சர்ப்ப தோஷம், முன்னோர் சாபம், படு பஞ்சமா பாதக தோஷங்கள், குலதெய்வ தெய்வாதி தோஷம், அதாவது பிரம்மஸ்தி தோஷம், ஜீவராசி இம்சித தோஷம், அதாவது உயிர் சில உயிர்கள்லாம் நம்ம கொல்றோம் இல்லையா, ஜீவராசி இம்சித தோஷம், இது முக்கியமானது. அதாவது ஸ்ரீ தோஷம், அதாவது ஸ்ரீ தோஷம்னா அது ஒரு மிகப்பெரிய பாவம். மாதா பிதா தோஷம், அட்டதிக்கு வாஸ்து தோஷம், முறையற்ற மானசீக ரகசிய முறையற்ற காமபாவ தோஷம், அந்த முறையில்லாத முறை தப்பு பண்ணாங்க இல்லையா, அது மிகப்பெரிய தோஷம். திருமணத்துக்கு முன்போ பின்போ செய்த ரகசிய காம தோஷம், கருக்கலைப்பால் ஏற்படக்கூடிய பாவ பிரம்மத்தி தோஷம் மிக முக்கியமானது. கருக்கலைப்பால் ஏற்படக்கூடிய பிரம்மஸ்தி தோஷம். இந்த மாதிரி பல பல தோஷம்தான் நம்மளை பல பல துன்பத்துக்கு ஆளாகுது, நம்மளை பிரச்சனைக்கு ஆளாகுது. நல்லா மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். பிள்ளைகள் செய்த பாவங்கள் தான் பெற்றவங்களுக்கும் பாதிக்கும். அதாவது காம தோஷங்கள், கருக்கலைப்பு தோஷம் மிக முக்கியமான பாவ தோஷம். அது மட்டும் இல்லாமல் தலைமுறை தலைமுறையாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இறப்பு, திடீர் மரணங்கள் ஏற்படும். தலைமுறை தலைமுறையாக மிக முக்கியமாக கவனம். அதாவது தலைமுறை தலைமுறையாக அந்த தோஷங்கள் தாக்குது. இதனால் பலவித பாதிப்புகள் உங்களுக்கு தருது. இளைய தலைமுறைக்கும் வாழ்க்கையே நரகமாயிடுது முன்னோர்கள் செய்த பாவத்தால். துன்பத்தை தருகின்ற சகல தோஷங்கள் நடராஜபத்தின் பாடல் சித்தர் வழி இறை பரிகாரத்தின் மூலமா, தெய்வ தெய்வாதி நவகிரக வசிய பரிகாரம் மூலமாகவும், லட்சுமி கடாட்ச பரிகாரத்தின் மூலியமாகவும், யட்சினி வசிய பரிகாரத்தின் மூலமாகவும், சப்தக்கன்னி வசிய பரிகாரத்தின் மூலமாகவும், தேவ ரகசிய இறை பரிகாரத்தின் மூலமாகவும், சித்தர்களின் ரகசிய இறை பரிகாரத்தின் மூலமாகவும், தேவதைகளின் ரகசிய இறை பரிகாரத்தின் மூலமாகவும், ஐஸ்வர்ய ரகசிய சித்தி பரிகாரத்தின் மூலமாகவும். அதாவது பரிகாரங்கள் பல உண்டு. ஒவ்வொருவரும் எடுக்கின்ற முயற்சியெல்லாம் தடைப்படுதுன்னா என்ன காரணம்? ஒரு விரும்பும் தொழிலை அடைய முடியல, விரும்புகிற வாழ்க்கை அடைய முடியல, விரும்புகிற தனத்தை அடைய முடியல, இதுக்கெல்லாம் காரணம் தோஷங்கள் தான். சொத்து பத்து பிரச்சனை அப்படியே நிற்குதுன்னா அதுக்கு தோஷங்கள் தான் காரணம். அதாவது இது போல எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி தர, அதாவது என்னுடைய ஜோதிட சிறப்பு தொழில மேன்மை, தன சம்பத்து, காரிய அனுகூலம், வியாபார லாபம், உத்தியோக லாபம், உத்தியோக உயர்வு, மாணவர்களுக்கு உயர்கல்வி, ஞாபக சக்தி பெருக்கம், கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறையில் வெற்றி, திருமண பாக்கியம் வெற்றி, புத்திர லாபம், தாலி பாக்கியம், தீர்க்க சுமங்கலி பாக்கியம், ஆயுள் ஆரோக்கியம், நினைவாற்றல் அதிகரிப்பு, அதாவது மனதைரியம் மிக முக்கியமானது, மற்றவர்களை மதிக்கின்ற சக்தி, முகவசீகரம் இது முக்கியமானது. இந்த முகவசீகரம் தான் மிக முக்கியமானது. இந்த முகவசீகரத்து மூலியமாகவும் ஒருத்தருக்கு நம்ம சொன்னாலே அந்த வார்த்தை பழிக்கணும், நம்ம சொன்னாலே அந்த வார்த்தையை ஏற்றுக்கணும். அந்த முகவசீகரம், அதாவது பரிகாரங்கள், மூலிகை பரிகாரம் பல உண்டு. அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு தெரியாது. சில அதாவது ஆஞ்சநேயர் சில மூலிகை கொண்டு தான் அதாவது ராம லட்சுமணரையே உயிர்ப்பித்தார். இது முக்கியமானது. இது போன்று பரிகாரங்கள் பல உண்டு. ஆள் மிரட்டி, பேய் மிரட்டி, நத்தைச்சூரி, ஜனவசிய சக்தி, ஜனமூலிகை, இது மாதிரி பல மூலிகை உண்டு. அந்த மூலிகை சித்த வைத்திய இறை பரிகாரத்தின் மூலமாகவும், அந்த இறை பரிகாரத்தின் மூலமாக அந்த மூலிகை கொண்டு யாகங்கள் செய்து யோகத்துடனும் ஓமங்கள் செய்து சேமத்துடன் திகழ செய்தால் அனைவரும் எங்கிட்ட பயனடைறாங்க. துன்பத்துக்கான தலைவிதி தலைவின்னு சொல்லிட்டு காலத்தை நேரத்தை வீணாக கழிக்காதீங்க. இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், தீரவே தீராது. வாழ்நாளையும் காலத்தையும் நேரத்தையும் வீணாக கழிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டம் உங்கள் புள்ள படாமல் பார்த்துக்கணும். நீங்கள் உயர்ந்தால் தான் உங்கள் பிள்ளைங்க உயர முடியும். நீங்கள் தான் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுடைய எதிர்காலமாக சிறப்படையணும். நல்ல மன வாழ்க்கை அமையணும், நல்ல கல்வி அமையணும், நல்ல வேலை வாய்ப்பு அமையணும், நல்லா முடியும், நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படணும், அயல்நாட்டு யோகத்தை கொடுக்கணும், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், மருமகளும் உங்கள் பிள்ளையும் ஒத்துமையாக இருக்கணும், உங்கள் பொண்ணும் மருமக பிள்ளையும் ஒத்துமையாக இருக்கணும், அதாவது தீய பழக்க வழக்கங்கள் விலகணும். ஒரு ஆணாக இருந்தானா மற்ற பெண்கள் ஸ்திரீ நட்பு விலகணும், பெண்ணாக இருந்தாலும் கள்ளத்தொடர்பை துண்டிக்கணும், அதாவது காதல் வசியம் பண்ணி தரணும். இது போன்ற எத்தனையோ பரிகாரம் உண்டு. அத்தனையும் மந்திர யந்திர இறை பரிகாரத்தின் மூலமா, யட்சணி இறை பரிகாரத்தின் மூலமாகவும், முனீஸ்வர இறை பரிகாரத்தின் மூலமாகவும், நவகிரக இறை பரிகாரத்தின் மூலமாகவும் சகல பிரச்சனைக்கும் இறை பரிகாரத்தின் மூலமாக தீர்வு காண்பதால் அனைவரும் என்னிடம் பயனடைகின்றனர். நல்லா மக்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். அதாவது யார் இந்த கெடுதல் செய்தாலும் விலகணும். சத்ரு ஜெயம், துன்பத்திற்கான அதாவது கஷ்டமான பாதையை அடியோடு மாற்றி, மிக முக்கியமாக தான் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கஷ்டத்திற்கான பாதையை அடியோடு மாற்றி லட்சுமி கடாட்சகம் உண்டாக்கி முகத்தில் வசீகர தேஜஸை உருவாக்கி வாஸ்து முறைப்படி வீட்டு அமைத்தோம், எண்கணித முறை பெயர் அமைத்தோம். இறை பரிகாரத்தின் மூலமாகவும் குடும்பத்தில் அனைவரையும் வாழ்நாள் முழுவதும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் வாழ வைக்கதான் என்னுடைய ஜோதிடமே. நான் நடராஜபத்தின பாடல் பாடிய சித்திர வழி இறை பரிகாரத்தின் மூலமா அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு காண்பதால் அனைவரும் என்னிடம் பயனடைகின்றனர். அதிர்ஷ்டம் அடையினா என்ன ஒரு முறை சந்திங்க, வாழ்க்கையில் நிச்சயமா வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.